நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ வரைக்கும் இல்லாமல் நேற்று வரைக்கும் எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத ஓரளவுக்கு கெஸ் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ சடான ஒரு சின்ன சின்ன பொசசிவ்னஸ் மட்டும் இல்லாமல் தரணிக்கும் ஒரு பெரிய டாஸ்க்கு, இவங்களுக்கு மித்ராவுக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு டாஸ்க்கு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேருமே நல்லா முழிச்சிட்ருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மித்ரா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த விஷயத்தில். எப்படியாவது அந்த பொண்ணுக்கிட்ட பேசி இது புரிய வைக்கணும். ஆனால் அது எப்படி பேசுகிறது, எப்படி பேசினா அந்த பொண்ணு வந்து நார்மலாக இருப்பா, ஐ மீன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கங்கிறத தாண்டி ஓகே இதுலேருந்து அவள் ரிலீஃப் ஆவா அப்படிங்கிறது இவங்க ரொம்ப யோசிப்பாங்க. இப்படி பேசலாம், அப்படி பேசலாம், அதை சொல்லலாம், இது சொல்லலாம். என்ன சொன்னாலும் அது மாறுமான்னு கேட்டிங்கன்னா கொஷின் மார்க்கு தான். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும், டோட்டல் ஸ்கூலுக்கே தெரியும் சொல்லப்போனால் முக்கால்வாசி இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விருப்பம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் அந்த மேட்ச்சில் இருக்கிற டீமுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் அந்த பொண்ணுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குமா? சான்ஸே இல்லை. ஸோ கண்டிப்பாக தெரியும். விஷயம் தெரிஞ்சும் இந்த பொண்ணு இப்படி நம்ம மேலே இருக்கா அப்படின்னா இவளுக்கு நான் என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் தான் மித்ராவுக்கு. இது அவங்களோட ஸ்போர்ட்ஸில் இருக்கிறத விட பெரிய போராட்டம். அதை கூட ஈஸியாக வின் பண்ணிடலாம் போல், இதை வின் பண்ணுறது கஷ்டம். சீரியஸ்லி ரொம்பவே கஷ்டம். எப்படி கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், இல்லைனா அது தப்பாகவும் போகும். தப்பாகவும் போகக்கூடாது, கரெக்டாகவும் ஹேண்டில் பண்ண தெரியாமல் இந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி வெளில வருதுன்னு தெரியாமல் பாவம் முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்குறதுன்னு தெரியாமல் பயங்கர கன்ஃபியூஷன்லேருந்து அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மூஞ்சியை சோகமாக வச்சுக்கிட்டு உள்ளே என்ட்ரி ஆவாங்க. உள்ளே என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சித்ரா இருந்துட்டு, ஏய் ஏண்டி காலையிலே வரும்போதே மூஞ்ச இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏ என்ன உனக்கு எதுவும் தெரியாத மாதிரியே கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. எனக்கு எப்படி தெரியும், நீ சொன்னால் தானே தெரியும், நீ எதோ சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் நேற்று உங்ககிட்ட சொல்லலையோ? ஓ அந்த விஷயமா, ஆமாம், நீ தரணிக்கிட்ட பேசினியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. நானா பேசினேன், ஆனால் அவள் நேற்று நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ சொன்னாங்களாமா, அதனால அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கோவமானா. அப்புறம் சமாதானம் பண்ணியா இல்லையா? அதெல்லாம் பண்ணிட்டேன், பட் இது இப்படியே விட முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க மித்ரா. கரெக்டு தாண்டி, ஆனால் நீ என்ன பண்ண போகிற? உனக்கு வந்த சோதனை பெரும் சோதனையாக இருக்குது, என்ன பண்ணுறது?
இதுக்கு தான் சொல்கிறது, கேம்ஸில் என்ன மாதிரி ஒரு ஓரமாக நில்லு அப்படின்ட்டு. ஃப்ரண்ட்டில் நின்னா எல்லோரும் உன் மேலே இப்படி தான் ஃபேன் ஆகி எல்லோரும் மேலே ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மித்ரா இருந்துட்டு முறைச்சி பார்த்து, ஏய் இதுக்கும் அதுக்கு என்னடி சம்மந்தம், இது என்னோட டேலண்ட் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், எங்கள் முக்கால்வாசி உன்னோட டேலண்ட்டை பார்த்து தானே கவுந்து போய் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஷோ நீ வேற கம்முன்னு இருடி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி கம்முன்னு இருக்க முடியும், உன்னோட ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லுவாங்க. சரி இப்போ எனக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொல்யூஷனா? ஐயோ ஆளோடு எனக்கு பசிக்குது, நான் போய் சமோசா சாப்பிட்றேன் அப்படின்ட்டு ஓடுவாங்க. ஏய் என்னடி எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றதுலேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. ஆமாம் பின்ன சும்மாவா, நான் போவேன்ப்பா, நான் போய் சமோசா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போவாங்க. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்ட்டு இவளுக்கு எப்போ பார்த்தாலும் சமோசாவே ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி இவ வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இவங்க மாட்டும் சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரவுண்டுக்கு நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க இந்த பக்கம் மறுபடியும் சித்ரா பார்த்தீங்கன்னா கோவமா வருவாங்க. மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு, ஏய் நீ ஏன்டி மூஞ்சி எப்படி வச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. சமோசா இல்லையாப்பா அப்படிம்பாங்க. ஐயோ மரியாதையை வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க கிரவுண்டுக்கு. இழுத்துட்டு போகும்போது அங்கே உக்காந்துக்கிட்டு மறுபடியும் கேட்பாங்க, சித்ரா எனக்கு ஏதாவது ஐடியா சொல்லேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. புரியுது புரியுது, உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, இப்போ தெரியுதா இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கெல்லாம் ஃப்ரெண்டு வேணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா தாயே நான் ஒத்துக்கிறேன், எனக்குன்னு இருக்கிற ஒரே பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ தான், உன்கிட்ட தாண்டி நான் இதெல்லாம் கேட்க முடியும், தயவு செஞ்சு சொல்லுடி, என்னால் முடியலடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. சரி சரி இப்போ என்ன இது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் போய் டேரெக்டாக பேசிட்டேன், எதுக்கு தேவையில்லாமல் அப்படி சொல்லுவாங்க. பேசுகிறதுல எனக்கு பிரச்சனை இல்லடி, ஆனால் நான் என்னென்னு பேசுகிறதுன்னு எனக்கு தெரியலடி, எப்படி அதை கொண்டுட்டு போகிறதுன்னு தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. இங்கே பாரு, இப்படியெல்லாம் தேவையில்லாமல் அது இதுன்னு நினச்சிட்டு இருக்காத, மரியாதையாக உள்ளே போய் அவகிட்ட பேசிடு, அதுதான் பெட்ரு, இல்லைன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வருவாங்க. வந்து ஹாய்ங்க அப்படிம்பாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியாது. உடனே சித்ரா வந்துட்டு ஸ்மைல் பண்ணுவாள். ஸ்மைல் பண்ணிவிட்டு இவங்க பாரு, நீ எங்கேயும் தேடி போவேணாண்டி, உன்னை தேடியே தானாக வருது எல்லாமே அப்படி சொல்லுவாங்க. உடனே இவங்க திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்த்து முறைச்சதும், என்னைய முறைக்கிற, அதான் அவங்க ஹாய் சொல்கிறாங்களா, பேசுங்க பேசுங்க அப்படிம்பாங்க. அப்போ பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க பேக்கில் இருந்து ஒரு சாக்லேட் எடுத்து கொடுப்பாங்க. சாக்லேட் எடுத்து கொடுத்ததும் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சும்மா உங்கள் பர்த்டே நேற்று முடிஞ்சிச்சுல்ல அதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நேற்றே முடிஞ்சு போச்சுல்ல, இப்போ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு இவங்க மட்டும் போவாங்க. ஏ நான் தான் சொல்கிறேன்ல இதெல்லாம் எனக்கு வேணாம், சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுப்பாங்க. சும்மா அது எதுவும் பேசாதீங்க, சாப்பிடுங்க, சாக்லேட் நல்லதான், மைண்ட் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் இறங்கும், ஸோ நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துட்டு போவாங்க. உடனே சித்ரா இருந்துக்கிட்டு, ஏண்டி உன் மைண்டு ப்ரெஷராக இருக்குது அவளுக்கு எப்படி தெரியும், போடு சக்க, உன் மைண்டையே அவ ரீட் பண்ணுற அளவுக்கு நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, ஏய் மித்ரா அப்படிம்பாங்க சித்ரா. என்னடி அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, உனக்கு டைம் செம்மையாக இருக்குடி, இப்போ தான் ஒன்று வந்துச்சு போச்சு, இன்னொன்று வந்துட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லுப்பா. என்ன அளவு சாமி, சரியான வாயாடி, இவகிட்ட என்னால் வாயை கொடுக்க முடியாதுன்ட்டு சித்ரா எஸ்கேப் ஆகிடுவாங்க. எஸ்கேப் பண்ணது இவ ஐ மீன் தரணி வந்துட்டு இருப்பாங்க. வந்துட்டு இருந்து இவங்க பார்த்துட்டு, ஐயோ இவ இப்போ என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையேன்ட்டு கொஞ்சம் அவங்க நார்மலாக அவங்க ஃபேஸ் எல்லாம் நார்மலாக்கிட்டு ஹாய் தரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் எதுக்கு இப்போ இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடி பாவி, அவள் வந்தது எனக்கே தெரியாது, நீ எங்கேருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த? இல்லைம்மா அவள் வந்தா சும்மா ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலான்னு வந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாய் மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை இந்த சாக்லேட்டையும் கொடுத்தா அப்படிம்பாங்க. அதை எதுக்கு நீ வாங்கின அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வாங்கலை, அவளே கொடுத்துட்டு போயிட்டா, அவள் கொடுத்தா நீ ஏன் வாங்கின அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நான் வாங்கலடி, அவளே கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வாங்காமல் அவள் எப்படி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன் நம்புடி, அவள் கொடுத்துட்டு போயிட்டாடி அப்படிம்பாங்க. நீ வாங்கினதுனால தானே அவள் கொடுத்தா, அவள் கொடுத்தா நீ ஏன் வாங்கின அப்படின்னு ஒரு சண்டை போகும். ஐயோ எனக்கு தலையை வலிக்குதுடா சாமி, காலையிலேயே ஆரம்பிச்சிட்டிங்களா? இங்கே பாரு தரணி, ரிலாக்ஸ், எனக்கு புரியுது, கொஞ்சம் பொறுமையாக இரு, இதுக்கெல்லாம் நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாக இருமா, தேவையில்லாமல் கோவப்படாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நான் கோவப்படுற மாதிரி நடந்துக்காத, ஓகேவா? நீ நடந்துக்கிறதுனால தான் எனக்கு கோவமே வருது, இல்லைன்னா எனக்கு கோவம் வருது. அந்த கருமத்தை தூக்கி போடுறியா, இன்னும் கையிலேயே வச்சிட்டு இருக்க அப்படின்னு வேற இவங்க கத்திடுவாங்க. ஐயோ இந்த சாக்லேட் சொல்லிட்டு இவங்களும் தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டதுக்கு அப்புறம் சித்ரா இருந்துட்டு, ஏய் அது 50 ரூபா சாக்லேட் இடி அப்படிம்பாங்க இவங்க. இவங்க உடனே முறைச்சி பார்ப்பாங்க. உனக்கு வேணா பரவாயில்ல நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூரமாக நின்றுட்டு இருப்பாங்க. தூரமாக நின்றுட்டு இருந்து நான் சாப்பிட்டுருப்பேன், என்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு முறைப்பாங்க. அதுக்கப்புறம் ஓகே நான் வரல நான் போகிறேன் அப்படின்ட்டு அவங்களும் போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிரவுண்டில் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா தரணி வந்துட்டு, இதுக்கப்புறம் அவகிட்ட நான் உன்னை பேசுகிறத பார்த்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா நான் பேச மாட்டேன். ஆனால் என்ன ஆனால் இல்லை ஒரே டீமில் இருக்கோம் பேசாமல் எப்படி அப்படி சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது பேசக்கூடாது அப்படிம்பாங்க. ஏய் ஏன்டி இப்படின்னு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோடி, தயவு செஞ்சு நான் சொல்கிறது கேளு, இங்கே பாரு ஒரே டீமில் இருக்கோம் பேசாமல் இருக்க முடியாது, பட் நான் கண்டிப்பாக அவளை பற்றி சொல்லி நம்மளை பற்றி அவளுக்கு சொல்லி நான் இப்போ புரிய வைக்கிறேன் சரியா? நீ டென்ஷனெல்லாம் ஆகாதம்மா ப்ளீஸ்மா, ஓகேவா? நீ ரிலாக்ஸ் ஆயிரு, நான் பார்த்துக்கிறேன் ஓகேவா? நீ இந்த அளவுக்கெல்லாம் டென்ஷன் ஆனேன்னா எனக்கு ஒன்றுமே புரியாது. நானே ஆல்ரெடி டென்ஷனில் இருக்கேன், இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி நீ வேறு இருந்தானா எனக்கு சுத்தமாக புரியாது. ப்ளீஸ் டி, இதை எதுவும் நீ கன்சிடர் பண்ணிக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. பார்க்கலாம் அப்படிம்பாங்க இவங்க. ஏ ப்ளீஸ் டி அப்படிம்பாங்க. சரி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எங்கே சாப்பிட்றது, சாப்பிட்ணுனாலும் தோணவே இல்லை அப்படிம்பாங்க. நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு தெரியும், இந்த பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் கொடுப்பாங்க. அங்கேருந்து ஓரத்துலேருந்து இந்த ரணகலத்துலேயும் உங்களுக்கு ஒரு கிளு கிளப்பு கேட்குதுப்பா, சரிதான் என்ன சாப்பாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே வந்து உனக்கும் சேர்த்தா கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லிட்டு சரி நான் போகிறேன் ஒழுங்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. சாப்பிட்றேன். போகும்போது கூட கோவமாக தான் போகணுமா, ஒரு ஸ்மைலியோட ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போகலாமே அப்படி சொல்லுவாங்க. இப்போ அது மட்டும் தான் குறைச்சல் அப்படிம்பாங்க. ஏய் நான் கேம் ப்ராக்டிஸ் பண்ணோண்டி, இப்படி பண்ணாதடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இவங்க. சரி ஓகே பாய் அப்படிம்பாங்க. ம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் பெட்டராக சொல்லலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் வந்து அவங்க கையை பிடிச்சி அந்த ஒரு க்ரிப்பு, அந்த கை ஹேண்ட் பண்ணும்போது நான் ஆல்ரெடி ஸ்டோரியில் சொல்லியிருக்கேன், அந்த ஹேண்ட் அவங்க ஹேண்ட் ஹோல்ட் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகும். ஸோ அந்த ஹாப்பினஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டு சரி ஜாக்கிரதையாக விளையாடு, பாய் ஓகேவா, நான் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன், நீ என்ன பண்ணுறேன்ட்டு. ஆ சரி சரி நல்லாவே விளையாடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஸ்மைலிங்கோட பாய் சொல்லிட்டு போவாங்க. அப்போ தான் மேடத்துக்கு அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடனே இவங்க திரும்பின செகண்டில் மின்னலை விட வேகமாக சர்ருன்னு வந்து நிற்பாங்க நம்மளோட சித்ரா. ஏ அந்த பாக்ஸை கொடு அப்படின்ட்டு பாக்ஸ் உடனே பிடுங்கி வா வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரவுண்ட்லேயே உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு பேரும். சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு, வெஜிடபிள் ரைஸ்னு வச்சுக்கோங்களேன், வெஜிடபிள் ரைஸ் நல்லா நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்துருப்பாங்க அவங்க அம்மா. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக விளாடணும் அப்படிங்கிறதுனால அவங்களும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு கேம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு நல்லாவே விளாண்டுட்டு இருப்பாங்க. நல்லா விளாண்டுட்டு இருக்கும்போது என்ன நடக்கும், அந்த காமனாக அவங்க டீம் தானே அந்த பொண்ணும். ஸோ அப்பப்போ என்ன பண்ணுறது, டச் பண்ணுறது, அவங்க அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறது, இல்லை அவங்களுக்கு தூரம் கொஞ்சம் தள்ளி நின்று அவங்கள பார்க்குறது. ஒரு விஷயம் என்னென்னா சிலருக்குங்கிறத தாண்டி மோஸ்ட்லி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அவங்க பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு டிஸ்டர்ப்டாக இருக்கும். அதாவது நார்மல் பர்சன் அவங்களுக்கும் ஒரு வேளை அவங்க லைக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அது ஹாப்பியாக இருக்கும். பட் அவங்க லைக் பண்ணலை அப்படிங்கும்போது அவங்க எங்கேயாவது நின்று இவங்கள வாட்ச் பண்ணாங்கன்னா இவங்களால நார்மலாக இருக்க முடியாது. அவங்களால எதுலேயுமே அவங்களோட கவனத்தை பார்த்தீங்க அப்படின்னா செலுத்தவே முடியாதோ அந்த அளவுக்கு அது ஒரு டிஸ்டர்ப்டாக ஃபீல் ஆகும் அவங்களுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எந்த பக்கம் நின்னாலும் அவங்க பார்த்துட்ருப்பாங்க. அதனால் திரும்பி நிற்கிறது, அப்படி நிற்கிறது, இப்படி நிற்கிறது, இந்த மாதிரி நின்றுட்டே இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆகிடும். அப்பப்போ திட்டிடுவாங்க, ஏ என்ன நீ பண்ணிகிட்ருக்க, போ போ அங்கே பின்னாடி நின்று ஆட்டத்தை கவனி, இல்லைன்னா பாலை பொடி பால், இந்த மாதிரியெல்லாம் அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பின்னாடி துரத்துட்டே இருப்பாங்க. இதுலேயும் அவங்க ஜூனியர், இதில் ஹைட்டு வேறு கம்மி. ஏன்னா பின்னாடி எங்கேருந்து நிப்பாட்ட முடியும், முன்னாடி தான் நிப்பாட்ட முடியும். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி கேம் வச்சுருப்பாங்க. ஜூனியருக்கு தனியாக, சீனியருக்கு தனியாக விளையாண்டுருப்பாங்க. அதில் உட்காந்து அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் பால் வந்து விளையாடுறாங்க, அந்த மூமெண்ட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட வேலையே. மோஸ்ட்லி அவங்க வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் ஜூனியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் விளையாண்டுட்டு தானே வாட்ச் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறமா சீனியர் எல்லாமே ஜூனியரை விளையாட வச்சு அவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இவங்க வாட்ச் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பாங்க. இது இப்படி பண்ண, அதை அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேம்ஸ் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி கேம்ஸ் போயிட்டுருக்கும்போது அந்த பொண்ணுடைய ஐ கான்டாக்ட் வந்தீங்கன்னா அப்படின்னா பயங்கரமாக கொடுத்துட்ருப்பாங்க நம்மளோட மித்ராவுக்கு. அதை என்ன சொல்லவே முடியாத அளவுக்கு அந்த ஒரு மாதிரி ஸ்மைலிங்கோட பார்க்குறது, வச்சு கண்ணி எடுக்காமல் பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி அவங்கள பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன சொன்னாலும் சரி அதை பெருசாக கன்சிடரே பண்ணிக்காமல் அவங்கள பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம தான் வேற லெவலாச்சு. தரணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மூலையில் இருந்தாலும் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது ஸ்பை வச்சு கவனிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேம்ஸில் விளையாடுறவங்களுக்கு அப்பப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் இருக்கும். ஏதாவது லைட்டாக எடுத்துக்கிற மாதிரி தண்ணி, ஜூஸு இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாமே என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணு அவங்களோட பாட்டில் எடுத்து வந்து இந்தாங்க இது குடிங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்க. அந்த இடத்துல அவங்க நோ சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஏன்னா அத்தனை பேர் சுற்றி இருக்கும்போது அவங்கக்கிட்ட வந்து கொடுக்குறம்போது இல்லை வேணான்னு சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, வாங்கி அதை குடிப்பாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்லியாக வாங்கி கொடுப்பாங்க. அந்த பொண்ணுக்கு அது ஒரு ஹாப்பினஸ், ஆஹா நம்ம கொடுத்ததை வாங்கிட்டாங்க குடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வேறு வழியே இல்லைடா சாமி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் வாங்கி குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தரணியோட ஃப்ரெண்டு செம்மையாக நோட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ பயங்கரமாக வைக்கோல்ல தீ பச்சி வச்சா எப்படி புஸ்ஸுன்னு எரியுமோ அதை விட பயங்கரமாக அங்கே நல்லா பற்ற வச்சு விட்டுருவாங்க. செம்மையாக எரிஞ்சிட்ருக்கும். என்ன பண்ணுறதுன்னே இவங்களுக்கு தெரியாது. இவங்க பொறுத்த வரைக்கும் சரி ஓகே சமாளிச்சிடலாம், சொல்லிடலாம், புரிய வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுக்கு போயிட்டுருக்கும். ஸோ ஈவினிங் மேட்ச் எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய தரணியை மீட் பண்ணுறதுக்காக இவங்க போவாங்க. போனாங்க அப்படின்னா அவங்க ஃபேஸை பார்க்கணுமே, எப்பா அப்படியே நெருப்பாக கொதிக்கும். அந்த அளவுக்கு கோவம் உச்சந்தலைக்கு நிற்கும். இவங்க தலையை குனிஞ்சிக்கிட்டே போவாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி. பார்த்துக்கோங்களேன். போனோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லையே அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லையா, அப்படியே தலையை கீழே குனிஞ்சிட்டு வர அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ நான் எதுவும் பண்ணலடி அப்படின்னு ஆரம்பிச்சிடுவாங்க ஸ்டார்டிங்லே. நான் எதுவும் சொல்லலையே அப்படிம்பாங்க. இல்லை எனக்கு தெரியும், அங்கே என்ன நடந்துச்சுன்னு எல்லாம் நீ உனக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியும், உண்மையிலுமே நம்புடி, நான் எதுவும் பண்ணலடி அப்படின்ட்டு உடனே கீழே முட்டி போட்டு உக்காந்துட்டு, ப்ளீஸ் டி நம்புடி, நான் எதுவும் பண்ணலடி, I will try D, நான் அந்த பொண்ணுக்கிட்ட எப்படியாவது சொல்ல ட்ரை பண்ணுறேன், இல்லை நீ ஏன் எனக்கு ஐடியா கொடு, நான் என்ன பேசணும் அப்படின்ட்டு. இல்லை நான் போய் பேசுகிறேன், வேணாம் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாத, நீ போய் பேசுகிறது it's not correct, கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்கவே இருக்காது, தேவையில்லாமல் ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும், ப்ளீஸ் என்ன பேசணும் எப்படி பேசணும் வேணுமோ எனக்கு சொல்லிக் கொடு, நானே பேசுகிறேன், ஆனால் நீ மட்டும் தயவு செஞ்சு அவகிட்ட பேசுகிறாத ப்ளீஸ் அப்படிங்கிற. அது என்ன அவ இவன் அவ்வளோ உரிமையோடு கூப்பிட்ற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அவள் என்னோட சின்ன பொண்ணுடி, அதனால அவ இவ, சரி இனிமேல் அவங்க இவங்க அது ஓகேவா, அவளுக்கு எதுக்கு உனக்கு அவ்வளோ மரியாதை, என்னடி அப்படி கூப்பிட்டாலும் அப்படி சொல்கிற, இப்படி கூப்பிட்டாலும் இப்படி சொன்னால் நான் என்ன பண்ண முடியும், ஏய் நான் பாவம்டி ப்ளீஸ் டி இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க மித்ரா. நீ பண்ணுறது எதுவும் சரியில்லை, உனக்கே தெரியுதா நீ பண்ணுறது எதுவும் சரியாக இருக்குன்ட்டு, அந்த பொண்ணு தான் உன் மேலே க்ரஷ்ஷாக இருக்கான்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அவகிட்ட பேசுகிற, அவள் கொடுக்குறதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற, அவள் கொடுக்குறதெல்லாம் ஃபஸ்ட்டு நீ ஏன் அக்செப்ட் பண்ணுற, நீ இந்த மாதிரி அக்செப்ட் பண்ணுறதுனால அந்த பொண்ணோட மனசில் இன்னும் க்ரியேட் ஆகுமா ஆகாதா, அவளோட க்ரஷுக்கு நீ இன்னுமே சான்ஸ் கொடுத்துட்ருக்குன்னு தானே அவன் நினப்பா, உனக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏ அந்த சுச்சுவேஷன் அப்படி, அவகிட்ட இருந்து நோ சொல்ல முடியலடி, அதனால வாங்கிட்டேன்டி அப்படிம்பாங்க. இங்கே பாரு மித்ரா, நீ பண்ணுறது டோட்டலாகவே சரியில்லை, அந்த பொண்ணு உன் மேலே ஆசைப்படுறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவளோட ரியாக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே நீ வந்து ஓகே சொல்கிற மாதிரி நீயும் ரிப்ளை கொடுத்த அப்படின்னா அவளுக்கு இன்னும் அந்த ஹோப் அதிகமாயிட்டு இருக்குமே தவிர டவுன் ஆகாது, உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது, என் நிலைமை நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா தாயே, கொஞ்சம் பொறுடி, நான் இந்த டோர்னமெண்ட்டுக்குள்ளேயாவது எப்படியாவது சரி பண்ண பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டோர்னமெண்ட்டுக்குள்ளேயா? அதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? கண்டிப்பாக உன்னால் முடியும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லடி, அது முடியுமான்னு தெரியல, நான் பார்க்குறேன். ஆனால் டோர்னமெண்ட்டுங்கிறதுனால கேம் கொஞ்சம் பயங்கரமாக போயிட்டுருக்கும், என்னால் பேச முடியுமான்னு தெரியல. But I will try D. But கண்டிப்பாக நான் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி அவகிட்ட நான் பேச ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பலாமா அப்படிம்பாங்க. நம்பலாமா இல்லை, தயவு செஞ்சு நம்பு ப்ளீஸ், நான் கண்டிப்பாக அவகிட்ட பேசுகிறேன்டி, ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, என் தங்கம் இல்லை, செல்லம் இல்லை, சொன்னால் கேளுடி அப்படிம்பாங்க. இப்போ நான் கேட்குறேன், ஆனால் அவளுக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி நீ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் கூட நான் செம்ம காண்டாகி பத்திரக்காளியாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ வேணாம், என்னால் சத்தியமாக தாங்க முடியாது, நீ அந்த மாதிரி எதுவும் பண்ணாத, நான் கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நானும் அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் நார்மலாகிட்டு, சரி எப்படியாவது நார்மலாக பேசலாமே என் கூட அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நார்மலாக பேசுது, ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனையெல்லாம் முடி, நான் அதுக்கப்புறம் நார்மலாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ இப்படி பண்ணாதடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அங்கே ஒரு கட்டம் மாதிரி இருக்கும், இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வராண்டா சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இடம். அதில் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் மறந்து, இந்த சண்டை கிண்டை மேட்ச் எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் தூர தூக்கி கடாசிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தோள் மேலே சாஞ்சிக்கிட்டு ரெண்டு பேரும் கையை கோத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக அவங்க மனசில் இருக்கிறது கொஞ்சமாக நார்மலாக இன்றைக்கி கேம் நார்மல் டாக் போயிட்டுருக்கும். நார்மல் டாக் போனதும் சரி கிளம்பலாமா, டைம் ஆகுது, அம்மா தேடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய தரணி. சொன்னதுக்கப்புறமா சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தரணி வந்து ஃபஸ்ட்டு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சதும் மித்ரா வந்துட்டு அவங்க கையை பிடிச்சி நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டினதும் தரணி பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ப்ளீஸ் டி என்னை நம்பு அப்படிம்பாங்க. ம் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அகைன் சரி வா போகலான்ட்டு அவங்க கூப்பிடுவாங்க. மறுபடியும் அவங்க கையை பிடிச்சி இழுத்து அவங்க அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, I love you Dharani அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதும் அங்கே இருந்துட்டு நானும் தான், பட் இதுதான் நினைக்கும் போது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா, டக்குன்னு எந்திரிச்சு அப்போ சொல்லுவாங்க, ஏய் இல்லை சீரியஸ்லி நான் சொல்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you Dharani அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொல்லுவாங்க, ப்ளீஸ் பயப்படாத, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுப்பாங்க. சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கிளம்பும்போது ஆஸ் யூஷுவல் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்னதாக ஃபோர் ஹெட்டில் ஒரு சின்ன கிஸ் கொடுத்துட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புவாங்க.
ஸோ நானும் இப்போதைக்கு கிளம்புறேன். ஸ்டோரி கேட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் கூட கொஞ்சம் கம்மியாக வந்துட்டுருக்கு, பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அட் the same time லைக்கும் பெருசாக வரல, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்டோரியை கேளுங்க. கேட்டுட்டு எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. Good night, sweet dreams.